வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி எங்களுடைய மதிய வேலையை தான் வந்து பார்க்க போகிறீங்க. வாங்க, நாங்கள் என்னென்ன வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். பாப்பா என்ன பண்ணுறீங்க?
ம். கீரை உருவிட்டு இருக்கோம்.
அவங்கெல்லாம் யார்?
அதெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸுமா. இது சஷ்டிகா, இது சுருதிகா.
சரி, பாருங்க, சிவானியோட ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க. வந்தவுடனே வேலை பார்க்குறாங்க. மதியம் சமைக்கிறதுக்கு முருங்கைக்கீரை பறித்து உருவிட்டு இருந்துச்சு பாப்பா. இப்போ பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து சேர்ந்து முருங்கைக்கீரை உருவுறாங்க. டீ போட்டு கொடுத்தேன். இப்போ வந்து டீ குடிக்க போகிறாங்க. டீ அப்படியே இருக்குன்னு குடிக்க ஆரம்பிக்கலை.
சுடுது.
எவ்வளோ உருவி இருக்கீங்க? இதில் யாரும் அதிகம் உருவுனது?
சுடுது.
சரி சரி, டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேலை பாருங்க.
பாருங்க, இப்போ கொல்லையில் வந்து நாவப்பழம் பொறுக்கிட்டு இருக்கோம்.
காலையிலே வந்து எப்போதும் போல் எல்லா வேலையும் முடிச்சுட்டு காலை சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டோம். இப்போ மதியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பறித்து வச்சுருக்கிறேன். முருங்கைக்கீரை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, நிறைய இருந்தது. அதனால் நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரை பறித்து நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இது நான் சுத்தம் பண்ணேன்னு சொன்னதை விட அவங்க பிள்ளைங்க தான் வந்து சுத்தம் பண்ணாங்க. எங்கள் பாப்பா, எங்கள் பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்து சுத்தம் பண்ணி கொடுத்தாங்க. அந்த கீரையை வச்சு தான் இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான கடையல் செய்ய போகிறேன், முருங்கைக்கீரை கடையல். இப்போ அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் போய் ரெடி. முருங்கைக்கீரை கடையல் செய்கிறதுக்கு 1.5 டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அந்த பருப்பை எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ அது கூட வந்து பூண்டு தக்காளி ரெண்டும் சேர்த்துக்க போகிறேன். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடியை போட்டு நம்ம அடுப்பில் வச்சு வேக வச்சிடலாம். ஒரு 2 விசில் விட்டாலே போதும். பருப்பு 2 விசில் விட்டு இறக்கி வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா வந்து வெந்திருக்கு. இது நம்ம வந்து கடையெல்லாம் வேண்டாம், அப்படியே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சிருச்சு, அது கூட ஜீரகம் சேர்த்துக்கிறேன். வரமிளகாய், நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட வந்து 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்து இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லை தீந்துருச்சு, அதனால பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம பறித்து வச்ச கீரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாக கழுவிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கீரை வந்து ரொம்ப நேரம் வந்து வேக வேண்டியதில்லை, நல்லா வதங்கினா போதும் லேசாக. கீரை நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற பருப்பை சேர்த்துக்குவோம். இப்போ குக்கரில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் கலந்து ஊற்றிடலாம். இது வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அதனால் வந்து கொஞ்சம் திக்காகவே நம்ம வச்சுக்கலாம். இப்போ இது கூட கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். ஏற்கனவே வந்து வெங்காயம் வதங்கிறதுக்கு தான் சேர்த்துருக்குறேன், அதனால் இப்போ கம்மியாக சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் எல்லாமே பருப்பு வேக வைக்கும்போது சேர்த்துட்டேன். அதனால் வந்து இப்போ நம்ம மஞ்சத்தூள்லாம் எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. இதை வந்து நம்ம மூடாமல் அப்படியே திறந்து வச்சே வேக வச்சிடலாம். நம்ம மூடி போட்டோம்னா கீரையோட கலர் வந்து மாறிடும். அதனால் நம்ம திறந்து அப்படியே வச்சிடலாம். பருப்பு கீரை எல்லாமே வந்து நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ அந்த பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா குலைவாக வேக வச்சிட்டோம். அதனால் வந்து நல்லா வெந்துருச்சு கீரை கூட. முருங்கைக்கீரை பருப்பு கடையில் வந்து செமையாக ரெடி ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து இப்படியே வந்து நம்ம சுட சுட சாதத்து கூட பசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்க எல்லாருக்குமே கொடுக்கலாம், எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை வந்து சுண்டி கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சமைச்சு முடிச்சாச்சு. சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வச்சுட்டேன். கீரை கடையிலும் வந்து செஞ்சு முடிச்சாச்சு. அடுத்து இப்போ நம்ம சமைச்ச பாத்திரம்லாம் வந்து கிடக்கு சிங்கில், அதையும் வந்து நம்ம கழுவி வச்சிடலாம்.
சாப்பாடு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். சாப்பாடு முருங்கைக்கீரை பருப்பு சேர்த்து வச்ச கடையல் செமையாக இருக்குது, நல்லா சூடாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வச்ச காரக்குழம்பு, உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் சேர்த்து காரக்குழம்பு வச்சோம், அந்த குழம்பு. இப்போ இதெல்லாம் தான் சாப்பிட போகிறோம். வெயிலுக்கு அதுக்கும் சூடாக சாப்பிட போகிறோம். பாப்பா ரொம்ப சுடுது.
ம்.
இப்போ இவங்கெல்லாம் வந்து இப்போ நான் பருப்பு கடையில் செஞ்சதை பார்த்தாங்க, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்க போகிறாங்க.
பயப்படாமல் சாப்பிடுங்க.
நல்லா இருக்கும், பயப்படாதீங்க. சாப்பிடு.
சஸ்திகா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. வெக்கப்படுறாங்க, ஒன்றும் இல்லை.
<laughs>
சூப்பராக இருக்கு பாப்பா.
ம்.
சுட சுட அப்படியே சாதத்து கூட பசஞ்சு சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு வந்து இந்த உருளைக்கிழங்கு வறுவல் மட்டும் செஞ்சிருந்தோம்னா இன்னும் செமையாக இருந்திருக்கும்.
அதான் அதான். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சுருதிகா எப்படி இருக்கு? ஏய்.
மதிய சாப்பாடு வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் டிவி பார்த்துட்டு இருந்தோம். டிவி பார்த்துட்டு இருக்கிறது போர் அடிச்சுன்னு சொல்லிட்டு கொல்லையில் வந்து இப்போ நாங்கள் அப்படியே காற்று வாங்கிட்டு உட்காந்துருக்கோம் பேசிட்டு. இதுதான் இன்னைக்கு எங்களோட மதிய வேலை. மதிய வேலை சமைச்சது தான் மதிய வேலையாப்பா.
ம், ஆமாம்.
அப்புறம் முருங்கைக்கீரையில் செஞ்ச கடையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் அந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிடுங்க. முருங்கைக்கீரையில் வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்குது. அதனால் அந்த முருங்கைக்கீரை வந்து நம்ம அடிக்கடி வந்து செஞ்சு சாப்பிட்லாம். நமக்கு எப்படி செஞ்சு சாப்பிட்டா பிடிக்குமோ அந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.